பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். அஹ், வடகிழக்கு பருவமழை இப்ப சென்னை மாநகராட்சியில கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேற்று காலை ஆறு மணியிலிருந்து இன்று காலை ஆறு மணி வரைக்கும் நாலு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை, அது நாற்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் சென்டி மழை சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இதுல அதிகபட்சமாக மழை அளவு சோழிங்கநல்லூர் பகுதியில் ஆறு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர் அளவும், தேனாம்பேட்டையில் ஆறு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர் அளவும் மிக அதிகமான அளவு அங்க மழை பெஞ்சிருக்கு. அதே போல குறைந்தபட்சமாக தண்டையார்பேட்டை தண்டையார்பேட்டையில் ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழையும், புழல்ல மூணு சென்டிமீட்டர் மழையும், மாதவரம்ல நாலு சென்டிமீட்டர் மழையும் குறைவாக அங்க பதிவாகியுள்ளது. மரங்கள் விழுந்த மரங்கள் வந்து மொத்தம் எட்டு மரங்கள் விழு- அஹ் கீழே காத்துல விழுந்திருக்கு. அதுல ஒரு ம- மரம் அந்த அ- அகற்றப்பட்டுள்ளது. மற்ற ஏழு மரங்களையும் அந்த விழுந்த மரங்களையும் அகற்றும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு குறைந்தது ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல அந்த அது ப- பணிகள் முடிக்கப்படும். அதேபோல் முன்னூறு எண்ணிக்கையிலான நிவாரண மையங்கள், ஒவ்வொரு மையங்களையும் கிட்டத்தட்ட ச- சராசரியாக ஐம்பதிலிருந்து ஆயிரம் நபர்கள் தங்கக்கூடிய அளவுக்குள்ள இந்த ஜிசிசி சார்பாக இந்த நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளன. இந்த நிவாரண மையங்கள்ல தண்ணீர், பா- பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, உணவு, பிரெட் இதெல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அதே போல முப்பத்தஞ்சு காமன் கிச்சன்ஸ் சமையலறை மையங்கள் தயார் நிலையில இருக்கின்றது. இருபத்தி ரெண்டு சென்னையில இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகள்ல இருபது சுரங்கப்பாதைகள் இப்போ வந்து ப- எந்த விதமான போக்குவரத்து இடையூறும் இல்லாம அஹ், போக்குவரத்து போயிட்டு இருக்கு. இரண்டு சுரங்கப்பாதை மட்டும் இப்போ தற்பொழுது தற்காலிகமாக மூ- மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்னு வந்து கணேசபுரம், இன்னொன்னு வந்து பெரம்பூர் சுரங்கப்பாதை. அது இப்போ ஒரு ஒரு மணி நேரம் மழை வெட்டுச்சுன்னா கண்டிப்பா அங்க அங்கேயும் வந்து பம்ப் வச்சு தண்ணியை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் த- மழை வெட்டுச்சுன்னா அந்த சுரங்கப்பாதைகளும் சரி செய்யப்படும். அதே போல வாட்டர் ஸ்டாக்னேஷன் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நீர் அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எங்கேயுமே மின்தடை, எங்கேயுமே சென்னை முழுக்க எங்கேயுமே மின்தடை ஏற்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கடைசி இந்த லாஸ்ட் பன்னெண்டு மணி நேரத்துல சென்னை மாநகராட்சியுடைய கட்டுப்பாட்டை அஹ், கட்டுப்பாட்டு அறைக்கு ஆயிரத்தி ஐநூறு அழைப்புகள் வந்துள்ளன. அந்த ஆயிரத்தி ஐநூறு அழைப்புகள்ல அறுநூறு அழைப்புகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அஹ், நேற்று தினம் சிவகங்கை மாவட்டத்தில் அதிகமாக அதிகபட்ச மழையாக பதிமூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. விருதுநகர்ல ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
இதுவரை எந்தவித சிக்கலும் அங்க இல்லை, எல்லாமே சரியான கண்ட்ரோல்ல இருக்கு. அதுபோல் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள்ல S D R F state disaster relief force மற்றும் N D R F national disaster relief force குழுக்கள் இருபத்தி ஆறு பணி மையங்கள்ல அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை இருபத்தி நாலு குழுக்கள் சென்னை மற்றும் பிற மாவட்டங்களுக்கு சென்றடைந்துள்ளன என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னையில எண்பத்தி ஒன்பது படகுகள், அதே போல மற்றும் பிற மாவட்டங்கள்ல நூத்தி முப்பது படகுகள் பணியில நியமிக்கப்பட்டுள்ளன. சென்னையில முன்னூறு நிவாரண மையங்கள் தயாராக இருக்கின்றது. சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள்ல அறுநூத்தி முப்பத்தி ஒரு மையங்கள் தயாராக உள்ளன. மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு மையங்கள் இப்பொழுது தயார் நிலையில இருக்கின்றது. சென்னையில பதினைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் வெள்ளத்தை கண்காணிக்க நோடல் ஆபீசர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மருத்துவத்துறையும் மாநகராட்சியும் இணைந்து தமிழ்நாடு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் மருத்துவ முகாம்களை திறந்து வச்சிருக்கிறாங்க நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள். அதுல சென்னையில மட்டும் நூறு சிறப்பு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பதிமூணாயிரம் வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் சென்னையில வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி ஐந்தாயிரம் தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸ் தயாராக இருக்கின்றாங்க. அவங்க வந்து சென்னை தேவைப்பட்டால் அவங்க சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு இந்த வெள்ள நிவாரண பணிகள்ல ஈடுபடுவாங்க.
சார், இப்ப
ம் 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 நேற்று நம்முடைய தலைமை செயலாளர் அறிவிச்சிருந்தாரு, work from home work from home வந்து அது வந்து எல்லா ஐடி கம்பெனிஸும் அது அவைல் அந்த வசதியை கொடுக்கணும் அப்படின்னு. இன்றைக்கு மீண்டும் அதை வந்து அறிவுறுத்துறோம். கண்டிப்பா நாளைக்கும் நாளா நாளை மறுநாளும் மழை இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது, வானிலை மையம் தெரிவிக்கின்றது. எனவே அது பள்ளி விடுமுறை பொறுத்த வரைக்கும் அதை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மாலைக்குள்ள முடிவு எடுத்து தெரிவிப்பார்.
சார், திருவள்ளூர் பாத்தீங்கன்னா அங்க அதிகமா வந்து வ- பாதிப்புகள் இருக்குன்ற மாதிரி வானிலை தெரிவிச்சிருக்கு. அதுக்கான என்ன மாதிரி நடவடிக்கைகள் அதிகமா எடுத்திருக்கீங்களா திருவள்ளூர் மாவட்டம்?
திரு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் தகவல் சொல்லி அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகள் பண்ண சொல்லியிருக்கோம். எங்கெங்கே வந்து பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அலைய போக சொல்லி அதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த பிரச்சனை வரும்போது அதை சால்வ் பண்ணிடுவோம்.
இல்ல, எல்லா நிவாரண மையங்களும் தயாராக இருக்கின்றது. இன்னும் அந்த அளவுக்கு மக்கள் இன்னும் வரத்துக்கு தயாரா இல்லை. அந்த அளவுக்கு இன்னும் மழையுடைய பாதிப்பு இல்லை. இன்னும் மழை அதிகமாக இருந்தா இன்னைக்கு இரவு இன்னும் அதிகமாச்சுன்னா கண்டிப்பா அவங்க எல்லாம் கொண்டு போய் நிவாரண மையங்கள் தங்க வைப்போம். அங்க அவங்களுக்கு அனைத்து விதமான வசதிகளும் தங்குவதற்கான வசதிகளும் ஏற்பாடுகள் அனைத்து உணவு, பால் பாக்கெட்டு, படுக்கை படுக்கை வசதி எல்லாமே தயாராக இருக்கின்றது.
படுக்கை.
சார், இந்த ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. வாட்டர் ஸ்டாக்னேஷன் பெரிய லெவலில் இல்லைனாலும் பொதுவாக அந்த மழையில வந்து நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கும். பப்ளிக் வந்து இப்போ கவர்மெண்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா
டெலிகாம் ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் எங்கே உட்காந்துப்பாங்க?
ம்
நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கும். டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸ்ல எதுவும் நம்ம பேசியிருக்கோமா சார், இந்த நெட்வொர்க் சார்ந்த விஷயங்கள்ல?
டெலிகாம் இண்டஸ்ட்ரி ஆளு இங்கே உட்காந்துருக்காங்க.
இங்கே உட்காந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இங்கே போகணும்.
ஸோ இந்த டெலிகாம் கம்பெனிஸோட ஒரு நிறுவன ஒவ்வொரு ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் இங்கே இங்கே உட்காந்துருக்காங்க. எந்தெந்த இடத்துல டவர் பிரச்சனை இருக்குன்னா அது சரி செய்யறதுக்கு இங்கே உட்காந்து இங்கேருந்து கோஆப்ரேட் கோஆர்டினேட் பண்ணுவாங்க.
இது வரைக்கும் எதுவும் அந்த போ- போன முறை வந்த மாதிரி அந்த செல்போன் ரீச் ரீச் ஆகல, அந்த டவர்ஸ் பிரச்சனைகள் அது வரைக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படலை.